ஓகே, ஸோ இப்போ முக்கியமான அவார்ட்ஸ், கேட்டகரி அவார்ட்ஸ்க்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். ரெடியாக இருக்கீங்களா? ஸோ பெஸ்ட் டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், அதுக்கப்புறம் ரைட்டர், ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்து பல அவார்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. முதலாவதாக best director and best D O P தான் பார்க்க போகிறோம். அந்த அவார்ட்ஸ் கொடுக்கறதுக்காக Sarath Ravi sir and Deepika ma'am. So best director, இது எந்த ஆர்டர்லையுமே இல்லை. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிற உங்களை நம்ம ஜூரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் அப்படின்ற மாதிரி ஆர்டரில் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. முதலாவதாக குடைவள்ளல் பிடிச்சிருக்குன்னு, ஸோ அவருடைய கையாலேயே இன்னைக்கு இந்த அவார்டை வந்து குடைவள்ளல் டீம் வாங்க போறாங்க. குடைவள்ளல் டீமுக்கு ஒரு கைதட்டல் கொடுத்துடலாமா? ஒரு சூப்பரான ஆக்டரையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. சார், எனி வேர்ட்ஸ்? நீங்க குடைவள்ளல் டீம் உங்களோடவே ஸ்டேஜ்ல இருக்காங்க.
ஹலோ, ஆ சாரி. அதான் நான் சொன்ன மாதிரி அந்த சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் தம்பி வந்து அந்த கொடையை வாங்கிட்டு அந்த படிக்கட்டு மேலே ஒரு ஜம்ப் ஒன்று அடிப்பார். அழகாக வந்து அதை கேப்சர் பண்ணியிருந்தீங்க. அந்த மழை, தம்பி, ஜம்ப்பு, ஸ்கூலு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி. சூப்பரா பேசுங்களா? பேசுகிறா.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லணும் என்னுடைய ப்ரொடியூசர் மிஸ்டர் சரவணன். இந்த கதை வந்து இந்த படத்தில் நீங்கள் பார்த்த சின்ன பையன் நான் அட்வைஸ் பண்ணது. இந்த படத்தில் எங்கள் அப்பா நடந்தது உண்மையான சம்பவம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் எழுதிய சிறுகதை. Thank you. அந்த சிறுகதையை படிச்சுட்டு நான் அடுத்து படம் பண்ண போகிறோம். அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நான் இது வரைக்கும் ஷார்ட் ஃபிலிம் பண்ணதில்லை. இதுதான் என்னுடைய முதல் அவார்ட். ரொம்ப மகிழ்ச்சி. அதை என்னை ஊக்கப்படுத்தி என்னுடைய சிறுகதைகள் அத்தனையும் படித்து கண்டிப்பாக நீ படம் பண்ணணும் அப்படின்னு உற்சாகப்படுத்தி படம் பண்ண போகிறார் இவர் என்னுடைய தயாரிப்பாளர். அதுக்கு முன்னாடி இது அவர் எனக்கு வச்ச டெஸ்ட் ஆனால் எனக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப வருஷமாகவே சொல்லிகிட்டு இருப்பார், இதை நீ வந்து ஷார்ட் ஃபிலிமாக பண்ண அப்படின்ட்டு. நிறைய பொருட்செலவில் பண்ணியிருக்கோம், உங்களை பார்த்தாலே தெரியும். இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ இந்த பையன் இவர் தான் ஹீரோ.
இவன் மாதிரி நான் எங்கள் அப்பாட்ட பேசியிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட். நான் ஆர்டிஸ்ட் பேசிக்கலி, நானும் ஆக்டர் தான். நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஒரு தடவை சொல்லி கொடுத்தாச்சுன்னா நீங்கள் பத்து தடவை கேட்டாலும் சொல்லுவான். அப்படியே அப்படியே ஒரு இடத்துல இப்படி இப்படி கையை வச்சாங்கன்னா அந்த இடத்துல வைப்பான். அந்த ஷார்ட்டில் நான் பார்த்து மிரண்டு போயிட்டேன் நான்லாம். அப்படிப்பட்ட ஒரு தம்பி. இவனை நான் சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு அது என்ன டிவி, சங்கரா டிவியில் நானூறு கைபேசி அப்படிங்கிற தலைப்பில் இவன் ஹை கைபேசியாக பேசினான். அது இப்போ முடிஞ்சால் பாருங்கள், எக்ஸலண்ட் ஸ்பீச். அவன் வந்து ஒரு கைபேசியாக ஒரு கைபேசி பேசுனா என்ன பேசும் அப்படின்னு பேசியிருப்பான். அது பார்த்தோன்னே எனக்கு சரி இவனை நடிக்க வைக்கலாம்னு யோசித்தேன். ஒரு டவுட் இருந்துச்சு, மேடை மேடையில் நல்லா பேசுகிறவங்க நடிப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட். நடிப்பாங்க, சில பேர் நடிப்பு வராது, நல்லா பேசுவாங்க நடிப்பு வராது. சில பேர் நடிப்பாங்க பேச்சு வராது. சில பேர் நல்லா படம் பண்ணுவாங்க மேடையில் பேச்சு வராது. தம்பி வந்து அப்படியே தண்டவாளம் இயக்குனர். ஸோ அவர் வந்து பேசலை, ஆனால் அவர் காமிச்சிட்டு போயிட்டார் விஷுவலாக. சினிமாங்கிறது ஒரு விஷுவல் மீடியம் தானே. ஸோ ரொம்ப அருமையாக நடித்தான், நல்லா பேசுவான். ஒரு சில வார்த்தைகள் பேசு.
எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த படத்தில் நடித்தது. எல்லாரும் அன்பாக பேசுனாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில, சந்தோஷமாக இருக்குது.
டைரக்டர் டைரக்டர் திட்டினாரா?
டேரக்டர் திட்டலாம் இல்லை, நல்லா சொன்னாங்க, பிடிச்சிருந்துச்சி.
Thank you so much. இதே மாதிரி இன்னும் நிறைய படம் பண்ணணும்.
கண்டிப்பாக வருங்காலத்தில் ஒரு சாரி வருங்காலத்தில் ஒரு சிறந்த நடிகராக வருவார், நல்ல பேச்சாளர் வருவார். இன்னொன்று முக்கியமான விஷயம், அவங்க அம்மா அங்கே இருக்காங்க. அம்மா கொஞ்சம் எந்திரிங்கம்மா, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு experienced associate director or co director வந்து ஒரு டைரக்டர் எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க டீமில் ஒர்க் பண்ணலை, அவங்கள உங்களை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. தரவாக இருப்பாங்க. அடுத்த ஷாட்டுக்கு என்ன வேணும் சார், போன சீனில் இந்த ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் சார், இந்த ஷர்ட் இல்லை சார், மாற்றலாமா சார், அந்தளவுக்கு டீட்டெயில்டாக கண்டினியூட்டி அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய உற்சாகம் தான், அவங்களுடைய சப்போர்ட் தான் இந்த பையனுடைய வளர்ச்சி. ஸோ பலத்த கரகோஷம் கொடுங்கள். மற்றபடி என்னுடைய இந்த குறும்படத்தில் நடித்த அனைத்து நண்பர்களுக்கும் மகிழ்ச்சி, நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. என்னுடைய படத்தை மென்ஷன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எமோஷனலாக இருக்கேன், உண்மையாக நடந்த சம்பவம். நான் என்னைய இவனில் பார்த்தேன் இந்த படத்தில். ரொம்ப நன்றி.
Thank you so much sir. Thank you, thank you so much.